Praise Lord. ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலே பிரைஸ் மீடியா ஊடாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஆகவே இந்த நாளிலே ஒரு சிறிய ஒரு வேத தியானத்தோடு நாங்கள் இன்றைய நாளை கர்த்தர் ஆசீர்வாதமாக நடத்துவாராக. எழுப்புதல் என்பது அங்கே தேவனாலே ஏற்படுத்தப்படுகிற ஒரு ஆசீர்வாதம். இந்த நாட்களிலே இலங்கை தேசத்திலே தேவன் எழுப்புதலை கொண்டு வரும்படியாக தேவன் அநேக தேவ மனிதர்களை எழுப்புகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலே அங்கே இலங்கையிலே எழுப்புதல் வர முடியாதபடிக்கு, ஒவ்வொரு திருச்சபைகளுக்குள்ளும் எழுப்புதலை கொண்டு வர முடியாதபடிக்கு அநேக தடைகளை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அநேக தடைகளுக்குரிய காரணங்கள், இந்த எழுப்புதலின் அடையாளம் அப்போஸ்தலர் புஸ்தகம். அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே என்றைக்கு பெந்தகோஸ்தே நாளிலே தேவனுடைய அபிஷேகம் அங்கே இறங்கி வந்ததோ அந்த நாளிலிருந்து அங்கே எழுப்புதல் கடந்து வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் வேத புஸ்தகத்திலே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே பார்ப்போம் என்று சொன்னால், பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெற்ற அங்கே பேதுரு உட்பட அங்கே தேவனுடைய சீசர்கள் அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அங்கே எழுப்புதலுக்குரிய காரியங்களை செய்கிறதை பார்க்கிறோம். பேதுரு அங்கே மாஸ் மேடையில் சாலமோன் மண்டபத்திலே அங்கே எழுந்து நின்று அவர் பிரசங்கம் பண்ணுகிறார், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாக. அநேக திரள்கூட்ட ஜனங்கள் அங்கே ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள், 3000 மேற்பட்ட ஜனங்கள், இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் பேதுருடைய பிரசங்கத்தை கேட்டார்கள். பேதுரு சொன்னார், மனம் திரும்புங்கள், அங்கே கர்த்தருடைய வரங்களை பெற்றுக்கொள்வீர்கள். அநேக ஜனங்கள் பேதுருடைய செய்தியை கேட்டு மனம் திரும்பினார்கள், ஞானஸ்நானத்தை பெற்றார்கள். ஞானஸ்நானத்தை பெற்ற பின்பதாக ஜனங்கள் முதலாவது செய்த காரியம். ஆகவே அப்போஸ்தலர்களை எழுப்புதலுக்குரிய 7 காரியங்கள் உண்டு. அதிலே ஒரு காரியத்தை இன்றைக்கு சொல்லி அங்கே முடிக்கிறேன். முதலாவது ஜனங்கள் அங்கே செய்த காரியம் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அப்போஸ்தலர் உபதேசத்துக்குள்ளே அவர்கள் தரித்திருந்தார்கள். ஆகவே அப்போஸ்தலருடைய உபதேசம் முதலாவது அங்கே அபிஷேகத்தை பெற்ற ஜனங்கள், ஞானஸ்நானத்தை பெற்ற ஜனங்கள் உபதேசத்துக்குள்ளே தரித்திருந்தார்கள். இன்றைய காலகட்டங்களிலே உபதேசமானது அங்கே மனிதர்களுக்கு ஏற்ற வண்ணமாக, அங்கே சூழ்நிலைக்கு ஏற்ற வண்ணமாக வேதத்துக்கு புறம்பான உபதேசங்கள் தேசங்களுக்குள்ளும் பட்டணங்களுக்குள்ளும் திருச்சபைகளுக்குள்ளும் கடந்து போய் கொண்டிருக்கிறது. அங்கே தவறான தீர்க்க தரிசனங்கள், மனிதனுடைய எழுந்த மனதிலே பேசுகிற காரியங்கள் உபதேசமாய் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலருடைய உபதேசம். அந்த நாட்களிலே அப்போஸ்தலர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே இருந்தார்கள். அங்கே அப்போஸ்தலருடைய உபதேசம் தேவனோடு இணைந்திருந்தது, தேவனுடைய வார்த்தையோடு இணைந்திருந்தது. இந்த நாட்களிலே திருச்சபைக்குள்ளே அங்கே ஜனங்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்துக்குள்ளே, திருச்சபை மேய்ப்பருடைய சரியான வார்த்தைக்குள்ளே, கர்த்தருடைய சத்தியத்துக்குள்ளே நிலைத்து நிற்க முடியாதபடிக்கு ஜனங்கள் இடறிக்கொண்டு போகிறதை பார்க்கிறோம். உபதேசம் இல்லாமல், தேவ சத்தியம் இல்லாமல், வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை அறிகிற அறிவை அடைய அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். தேவனுடைய சத்தியம் இல்லாமல், தேவ உபதேசம் இல்லாமல் அநேகர் என்ன செய்கிறார்கள்? வஞ்சிக்கப்பட்டு போகிறார்கள். அங்கே தாவீது ராஜா கூட அழகாய் சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த சத்திய வேதத்தின் உபதேசம் என்பது எங்களுக்கு ஒரு பெறுமதியான ஒன்று. இந்த உபதேசத்துக்குள்ளே ஜனங்கள் தரித்திருந்தார்கள், அதை விட்டு விலகி போகவில்லை. அங்கே நீதிமொழிகளிலே வேதம் சொல்லுகிறது போல, போதருடைய சொல்லை கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணனுடைய அங்கே வார்த்தைக்கு செவியை சாயாமலும் போனேனே என்று சொல்லி. ஆகவே முதலாவதாக அங்கே உபதேசம் பண்ணினவர்களுக்கு செவியை சாய்க்கிறதில்லை. இந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய அங்கே தேவனை அறிந்தவர்கள் உபதேசத்துக்கள் இல்லாமல் அங்கே சத்தியத்தை விட்டு விலகி போகிற காலங்கள் அதிகமாய் நாங்கள் பார்க்கிறோம். ஜூதா புஸ்தகத்திலே சொல்லப்படுகிறது, பரிசுத்தாவி இல்லாதவர்களும் ஜென்ம சுபாவம் உள்ளவர்களும் அவர்கள் பிரிந்து போகிறார்கள். காரணம் என்னென்று சொன்னால், பரிசுத்தாவி பெற்று உபதேசத்துக்குள் இல்லாதவர்கள், சில நேரத்தினுடைய சுபாவங்கள் மாறாதவர்கள், சில நேரத்தில் அந்த உபதேசத்தின்படி நடக்காதவர்கள், அப்போஸ்தலர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கர்த்தரை விட்டு பிரிந்து போகிறார்கள். இந்த காலகட்டங்களிலே அங்கே எழுப்புதலுக்கு முதலாவது அடையாளம் இந்த வேத சத்தியத்தின் உபதேசம். இந்த வேத சத்தியத்தின் உபதேசம் அங்கே ஜீவன் உள்ளது. அந்த உபதேசத்துக்குள்ளே தரித்திருக்கும் பொழுது, வார்த்தைக்குள்ளே தரித்திருக்கும் பொழுது, சத்தியத்துக்குள்ளே தரித்திருக்கும் பொழுது கர்த்தர் சகல சத்தியத்தின் நேராக அவர்களை வழிநடத்துவார். அவருடைய வார்த்தை அங்கே தீபமும் வெளிச்சமுமாயிருக்கிறது. ஆகவே இந்த சத்திய வசனம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் முக்கியமான ஒன்று. ஆகவே இந்த நாட்களிலே தேவன் அங்கே எழுப்புதலை கொண்டு வரும்படியாக கர்த்தர் இந்த நாட்களே திருச்சபைகளுக்குள்ளே கர்த்தர் இறங்கி இருக்கிறார். ஆகவே திருச்சபை இதுக்கு ஆயத்தமாக இருக்கும் என்று சொன்னால், இதுக்கு தகுதியாக இருக்கும் என்று சொன்னால், கர்த்தர் அந்த திருச்சபைகளை எடுத்து பயன்படுத்த அங்கே எழுப்புதலை கொண்டு வர தேவன் கிருபை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் இது எழுப்புதலின் காலங்கள். இந்த காலங்களில் நாங்கள் முடங்கி கிடப்பது தேவனுக்கு சித்தமல்ல. இந்த காலங்களிலே நாங்கள் ஏனோ தானோண்டு இருப்பது கர்த்தருக்கு சித்தமல்ல. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெதுவெதுப்பாக இருப்பது தேவனுக்கு சித்தமல்ல. நாங்கள் தேவ பிள்ளைகள், நாங்கள் கடைசி நாட்களிலே அனலாயிருக்க வேண்டும். ஆகவே அங்கே எழுப்புதலுக்குரிய அங்கே காரியத்துக்குள்ளே நாங்கள் கடந்து செல்லுவோம். இந்த நாட்களிலே முதலாவது அப்போஸ்தலர்கள் பரிசுத்தாவியை பெற்றவர்கள் அங்கே முதலாவது சும்மா இருக்கவில்லை. அவர்கள் முதலாவது அங்கே அப்போஸ்தல உபதேசத்துக்குள்ளே தரித்திருந்தார்கள். அவர்களுக்குள்ளே எழுப்புதலை தேவன் கொண்டு வந்தார்.
ஆகவே இந்த காலை வேளையிலே அங்கே சிறிய ஒரு தியானத்தை உங்கள் மத்தியிலே கொண்டு வந்தேன். நீங்கள் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவர் மத்தியிலும் உம்முடைய எழுப்புதலை கொண்டு வாங்க. எழுப்புதலுக்குரிய அபிஷேகத்தை ஊற்றுங்க. இன்றைய நாளில் கர்த்தருக்குள்ளே ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற வைராக்கியத்தை கொண்டு வாங்க. இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே. God bless you. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.